Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் TNEB எம்ப்ளாயீஸ்னுடைய பே ஸ்லிப்பை ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு வெப்மெயில் அப்படின்ற இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். யூசர் ஐடி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பேர் டாட்டு இனிஷியல் நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரினுடைய ஃபஸ்ட்டு ரெண்டு கேரக்டர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கு பக்கத்தில் உங்களுடைய எம்ப்ளாயி ஐடியை நீங்கள் கொடுக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், யூசர் ஐடி அப்படின்னும் போது எம்ப்ளாயி நேம் டாட் இனிஷியல் அப்படின்னு இருப்போம். அப்போ உங்கள் பேர் என்னவோ அந்த பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு டாட் வச்சு உங்கள் இனிஷியலை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே நேமில் வந்து நிறைய பேர், அதாவது ஒரே நேம் ஒரே இனிஷியலோட நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ப்ளாயி நேம் கொடுத்துட்டு பக்கத்தில் இனிஷியல் வச்சு 1 2 3 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ அதே மாதிரி பாஸ்வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நேம்னுடைய ஃபஸ்ட்டு ரெண்டு கேரக்டர் எடுத்துங்க. எடுத்துட்டு உங்களுடைய எம்ப்ளாயி ஐடி இருக்கும், அந்த ஐடியை நீங்கள் இங்கே கொடுத்துங்க. அதான் உங்களுடைய பாஸ்வேர்டாக வரும். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய யூசர் ஐடி உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இதில் இன்பாக்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மந்த் வைஸ் உங்களுக்கு பேஸ்லிப் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த மந்த்து தேவையோ அந்த மந்த்து போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய பேஸ்லிப் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த மந்த்து தேவையோ அந்த மந்த்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேஸ்லிப் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இதை நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் மூலயமா ஆன்லைன்லேருந்து ஈஸியாக TNEB employees வந்து அவங்களுடைய பேஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.